ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து நான்காம் திருமொழி நான்காவது பாசுரம், திருச்சேறை பாசுரம். தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ, போராளும் சிலையதனால் புருகணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தாராளும் வரை மார்பன் தன்சேறை எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியோரை ஒருகாலும் பிரிகிலேனே. தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ, போராளும் சிலை அதனால் புருகணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தாராளும் வரை மார்பன் தன்சேறை எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியோரை ஒருகாலும் பிரிகிலேனே. தேராளும் வாளரக்கன், தேரில் வந்தார், அவர் வாட்படை இருக்கு, அந்த அரக்கன் இராவணன். அவனுடைய தேராளும் வாளரக்கனான ராவணனுடைய தென்னிலங்கை, இந்த தென்னிலங்கை வெஞ்சமத்து பெரிய போரில் பொன்றி வீழ, அது அழிந்து போகும்படியாக, அதான் அர்த்தம். தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ, நடந்த போரில் இலங்கை அழியும்படியாக போராளும் சிலை அதனால், போர் செய்வதற்கு தகுதியான வில்லை கொண்டு புருகணைகள் போக்குவித்தாய், சண்டை போடுறதுக்கு அம்பை எய்தாய், பொறு போக்குவித்தாய் அம்பை செலுத்தினாய், அம்புகளை செலுத்தினாய் அப்படின்னு ராமனை சொல்கிறார். என்று இவ்வாறு செஞ்ச செய்தாய் என்றுன்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்குது? தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ, போராளும் சிலையதனால் புருகணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தினந்தோறும் தாராளும் வரை மார்பன், மாலைகள் அணிந்திருக்கிற மலையை போன்ற மார்பை உடையவன் அந்த பெருமாள். தன்சேறை எம்பெருமான், அப்படி குளிர்ச்சியான திருச்சேறையில் எழுந்திருக்கும் எம்பெருமான். அவன் யார்? உம்பராளும் பேராளன். உம்பராளும்னா தேவர்களையும் ஆளுகின்ற பெருமையை உடையவன். பேராளும் பேரூதம், அவனுடைய திருநாமங்களை பே திருநாமங்களை ஓதும் பெரியோரை ஒரு காலும் பிரிகிலேனே. அப்படிப்பட்ட நல்லோர்களை, அது எம்பெருமானுடைய திருநாமங்களை ஓதுகின்ற பெரியோர்களை விட்டு நான் ஒரு காலம் ஒரு பொழுதும் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி? நாளும் தாராளும் வரை மார்பன் தஞ்சேரை எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியோரை ஒரு காலும் பிரிகிலேனே. பாசுரம் பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ, போராளும் சிலையதனால் புருகணைகள் போக்குவித்தாய் என்ன நாளும் தாராளும் வரை மார்பன் தன்சேரை எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியோரை ஒரு காலும் பிரிகிலேனே. திருமங்கையாழ்வார் நம்மளை விட்டு பிரியாமல் இருக்கணும்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்க, அதான் பேரோதும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.